Hi viewers, welcome to Ilaiya Nela Samayal channel. என்ன வழக்கமாக எங்கள் அம்மா வந்து பேசுவாங்க, இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்ன வேலையாக இருக்குது, அதனால் நான் வந்து பண்ணலாம், ஒரு டிஷ் பண்ணலாம், உங்களுக்காக ஒரு வெளியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற டிஷ் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதுவும் வந்து இதை வந்து வெளியில் ஹோட்டல்லாம் வந்து நான்வெஜ்ஜில் கொடுப்பாங்க, நான் வந்து வெஜ் தான். ஸோ அதனால் பியூர் வெஜ்ஜில் அழகாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி செய்யணும்னு ஆசைப்பட்டு இதை நான் வந்திருக்கேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான என்ன பொருட்கள்ன்றதை நம்ம பார்க்கலாம். அது யார் சொல்லுவாங்க தெரியுமா? பாப்பு சொல்லு.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, கார்ன் 1 கப்பு, மைதா 1 கப்பு, அரிசி மாவு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்தது பெப்பர், வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியா பொடி, மீல் மேக்கர் வந்து நான் ஆல்ரெடி 20 மினிட்ஸ் வேக வச்சு, சுட தண்ணியில் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் உருளைக்கிழங்கு 5 விசில விட்டு வேக வச்சு வச்சாச்சு.
நல்லா நல்லா மேஷ் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு இன்கிரீடியன்ட் வந்துட்டா பாருங்க, இந்த மாதிரி தான் அவங்க ஒன்றும் மறந்துடுவா. கார்ன். ஓகேவா? வறக்காத கார்ன், வறுத்த கார்ன்லாம் எடுத்து வச்சுக்காதீங்க, அது செட் ஆகாது. வறக்காத கார்னை எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு கடைசியாக காட்டுறேன். ஓகேங்களா? வேக வச்ச மீல் மேக்கரை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரி உதிரியாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஓகேவா? அரைச்சிட்டு ஒரு பவுலில் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கணும். ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா மிளகாத்தூள், அப்புறம் நெக்ஸ்ட் மல்லித்தூள் எடுத்துக்கணும். நீங்களும் செக் பண்ணுங்க அசிஸ்டன்ட் கரெக்டாக வேலை செய்கிறாங்களான்னு. ஏன்னா சம்டைம்ஸ் மல்லித்தூள் பதிலா பெப்பர் தூள் எடுத்து வருவாங்க, செக் பண்ணிக்கோங்க. உப்பு,
உப்பு வேணாயும்.
இந்த பக்கம் இருக்கு.
உப்பு தேவைக்கேற்ப.
அது உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. எதுக்கு இதுக்கப்புறம் வந்து இன்னொரு சில ப்ராசஸ்லாம் இருக்குது, அதையும் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
That's all.
அதுக்கப்புறம் அரிசி மாவு. ஓகேவா? அரிசி மாவு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பொற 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 பொறன்னு இருக்கும். ஸோ அதனால் அரிசி மாவை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னா, நல்லா சப்பாத்தி மாவு எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். ஓகேவா? இதுக்கு நடுவில் நான் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு ஒரு 4 விசில் விட்டுருங்க. ஏன்னா நான் அது வந்து உருளைக்கிழங்கு அதோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி விசில் மாறும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த கன்வீனியண்ட்டாக இருக்கோ நல்லா அது மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா ரெடியாக வச்சுக்கோங்க. அந்த ஸ்மாஷ் பண்ணதை எடுத்து வந்து இதுலேயும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவுக்கு பதத்துக்கு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா அப்போ தான் வந்து நகட்ஸ் நல்லா. ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிடணும் ஃபஸ்ட்டு. எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இது பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் எல்லா தாய்மார்களும் வீட்டில் வந்து கொழுக்கட்டை கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தான் தட்டணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆனால் கொழுக்கட்டையில் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, விரல் பதிக்கிற மாதிரி தட்டிடுவீங்க. அந்த விரல் பதியாத மாதிரி தட்டினீங்கன்னா கொஞ்சம் நக்கெட்ஸ் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் ஏற்கனவே இந்த கேப்பில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய தட்டி தட்டி ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டேன். இந்த பாருங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒன்று துவைக்க போகிறோம். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் வந்து டிப் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு கலவையை நான் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். பதத்தை பாருங்கள் எந்த அளவில் இருக்குது அப்படின்றது. ஓகேவா? ஏன்னா இந்த அளவு பதம் தான் நல்லா ஒட்டும். ஓகேங்களா? இப்போ வந்து எண்ணெய் சுட்டுச்சான்னு செக் பண்ணிக்கலாம்.
காய அதுக்கடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு.
இன்னும் கால். ஓகே, கஸ்டம் நல்லா பிக்கப் ஆயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, கார்ன் ஆல்ரெடி வந்து இருந்துச்சு இல்லையா, இது வந்து நிவி ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுட்டா. இன்னும் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிக்கோ. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்மாஷ் பண்ணுங்க. இல்லை என்னால் பண்ண முடியலன்னா ஒரு கப்பை மேலே வச்சு அழுத்துங்க, நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிடும். ஓகேவா? நல்லா பொடி பொடியாக இருந்துதான் அந்த நக்கெட்ஸ் மேலே அழகாக மேலே லேயராக வந்து ஒட்டும். உங்கள் சாப்பிடச்சுன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போது ஃபஸ்ட்டு ப்ராசஸ் ஃபஸ்ட்டு ஒன்று எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் நல்லா டிப் பண்ணுங்கள். டிப் பண்ண சொல்ல மேலே கீழே சைடில் எல்லா பக்கமும் நல்லா டிப் ஆயிருக்கும். ஓகேவா? பாருங்கள் எந்த அளவுக்கு டிப் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இதில் நீங்கள் வந்து இந்த கார்ன் நல்லா ஒட்டுற மாதிரி இப்படி பரட்டி பரட்டி மேலே எடுத்து தூவுங்க. ஓகேவா? நல்லா பரட்டி பரட்டி தூவிட்டு இப்போ எண்ணெய் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க.
நான் சின்ன வச்சுக்கிறேன்.
ஓகேவா? எல்லாம் சேஃபாக பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஜல்லிக்கட்டு. ஓகே, நிறைய சேனல்ஸ்லாம் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 151 தான் இருக்குது. நீங்கள் ஆதரவு கொஞ்சம் கூட்டினீங்கன்னா நாங்களும் டிஷ்ஷஸ் நிறைய கூட்டி உங்களுக்கு புதுசு புதுசாக டிஷ்ஷெல்லாம் கொடுத்து உங்களை மகிழ வைக்கணுன்றதான் எங்களோட ஒரே நோக்கம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னும் கொஞ்சம் கலர் மாறும்.
இது பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எண்ணெயில் போட்ட பிறகு பொன்னிறம் அப்படின்னு ஒன்று வரும். ஓகேவா? அந்த பொன்னிறத்தில் வந்துச்சுன்னா டிஷ்ஷு சூப்பராக இருக்குது அப்படின்ற ஒரு அர்த்தம். ஸோ நீங்கள் அந்த பொன்னிறத்தில் இருக்க சொல்ல கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். ஓகேவா? அப்போ பொன்னிறத்தில் வந்துச்சா பாப்பு?
முடிஞ்சிச்சு. இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும்.
நீங்கள் எப்படா கண்டுபிடிக்கணும்னா, முதல்ல இது அது மாதிரி ஒரு மாதிரி பொரியும். அந்த பொரியர் தன்மை வந்து அடங்கணும், அப்போதான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டு நீங்கள் சொன்னீங்க நான் பொன்னிறமானோன்னு எடுத்துட்டேன். ஏன்னா கேஸ் ஹைலன்னா உடனே பொன்னிறமாக மாறிடும். ஸோ பொரியறதும் வந்து அரைவேக்காடாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ டிஷ்ஷு நல்லா இருக்காது. நீங்கள் டிஷ்ஷு நல்லா இருக்கணும்னா சிம் ஃப்ளேமில் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஹீட்டில் பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த டிஷ்ஷு.
ஓகே, எடுத்துடலாமா? இது ரெண்டு கலர் சேஞ்சஸ் ஆகுது, பார்த்துக்கோங்க.
எடுத்துருங்க.
Okay, so dish ready. ஓகேவா?
ஓகேவா? டிஷ்ஷு வந்து இதுதான். ஓகேங்களா? இது கூட நீங்கள் எந்த சட்னி வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். புதினா சட்னி சூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மயோனஸ் சூஸ் பண்ணிக்கலாம், டொமேட்டோ சாஸ் சூஸ் பண்ணலாம். எது தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி விரும்பி திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் எங்கள் சேனலை நீங்கள் பண்ணுற ஒரே வேலை தான், ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னையும் எங்கள் சேனலையும் மறக்காதீங்க.